அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம கத்திரிக்காய் பஜ்ஜி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல ஆயில் ஊற்றிக்குங்க. கடுகு போட்டுக்குவாங்க. கொஞ்சம் சீரகம் போட்டுக்குங்க. சின்ன வெங்காயம், காரத்துக்கு வரமிளகாய் எடுத்துக்கேன், புளி எடுத்துக்கோங்க, பூண்டு கொஞ்சம் இஞ்சி எடுத்துங்க, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நம்ம ஆயிலில் வணக்கலாம். தக்காளி போட்டுக்கலாங்க. பஜ்ஜிக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிட்டு வணக்கிக்கலாங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள், புளி கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ கத்திரிக்காய் போட்டு நல்லா வணக்கி விட்டு வேக வைக்கலாங்க. தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிடலாங்க. மூடி போட்டு ஒரு 2 விசில் அல்லது 3 விசில் கூட விட்டுக்குங்க. நல்லா குழவா வெந்தோன்னா கடைஞ்சி எடுத்துக்கலாம். தக்காளி கத்திரிக்காய் பஜ்ஜி ரெடி ஆயிரும். சுவையான கத்திரிக்காய் பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சுங்க. இது டிஃபனுக்கும் நல்லாயிருக்கும், சாதத்துக்கும் நல்லாயிருக்கும். நீங்களும் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
அவ்வளோதான்.